வணக்கம், welcome to Kumari Meenavan. இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, கோஸ்ட் கார்டு கப்பலை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது கொச்சி துறைமுகத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். அந்த ஒரு துறைமுகத்தில் மட்டும் எவ்வளோ கோஸ்ட் கார்டு கப்பல் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம் பாருங்கள். நாங்கள் வீடியோவில் காட்டுறது வந்து பாதி தான். அங்கே அவ்வளோ கோஸ்ட் கார்டு கப்பல் இருக்குது. ரெண்டோ மூணோ போர் கப்பல் கூட நாங்கள் வந்து பார்த்துருந்தோம். ஒரு இதை வந்து இந்த வீடியோவிலே காட்டியிருப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஹார்பர் தான் இங்கே இருக்கிறதுலே முக்கியமான ஹார்பர் கேரளாலே. ஏன்னா இது வந்து பெரிய கப்பல் ஹார்பர். மொத்தத்தில் கொச்சியை வந்து அந்த தண்ணியில் மிதக்கிற இடம் தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தூரமாக கூட ஒரு வந்து போர் கப்பல் வந்து வெளியே போயிட்டுருக்கு. இப்போ ரவுண்ட்ஸுக்கு போயிட்டுருக்காங்க. இது வந்து கப்பல் ஹார்பரில் அந்த கண்டெய்னர் எல்லாம் சரக்கெல்லாம் இறக்கி வச்சுற இடம். சுற்றி தண்ணி தாங்க. தண்ணியில் தான் இந்த இடமே மிதந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக கொச்சிக்கு போயிருந்தோம் வள்ளத்தில். ஸோ இடத்தெல்லாம் சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் அங்கே கோஸ்ட் கார்டு கப்பல், அதாவது இந்தியன் கோஸ்ட் கார்டு போர் கப்பலும் இருந்தது, இந்தியன் கோஸ்ட் கார்டு கப்பல் இருந்தது. அது போக கோஸ்டல் போலீஸ்ன்னு சொல்லுவாங்க லோக்கலில் உள்ளவங்க, அந்த போலீஸ் போட்டுங்களும் இருந்தது. தூரமாக கருப்பு கலரில் காட்டுறதெல்லாம் கோஸ்டல் போலீஸ் தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுற படகு. ஏன்னா இங்கே எல்லாமே சுற்றி வந்து தண்ணியாக தான் இருக்கும். ஸோ நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னாலே இந்த மாதிரி படகு மூலமாக தான் போகணும். இப்போ வந்து ஒரு கோஸ்ட் கார்டு கப்பல் வந்து வெளியே போயிட்டுருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் வந்து இன்னொரு 3 மாதத்துக்கு வந்து கேரளாவில் தான் தொழில் பார்ப்போம். ஸோ என்னென்ன தொழில் பார்க்குறோம் எப்படிங்கிறதெல்லாம் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வீடியோவாக போட்டுகிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் பாருங்கள். இன்ஸ்டாலே ஃபேஸ்புக்லேயே பார்த்துட்டு இருந்தீங்க மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.